உலமாக்கள் சொல்லுவார்கள், ஒரு நாட்டை பாதுகாக்க நாலு பட தேவையா. வான் மார்க்கமாக வரக்கூடிய தாக்குதலை தடுத்து நிறுத்த வான்படை தேவை. கடல் மார்க்கமாக வரக்கூடிய ஒரு தாக்குதலை தடுத்து நிறுத்த கடற்படை தேவை. தரை மார்க்கமாக வரக்கூடிய தாக்குதலை தடுத்து நிறுத்த தரைப்படை தேவை. சிவில் நிர்வாகத்தை பாதுகாக்க போலீஸ் தேவை. இது ஒரு நாட்டுக்குண்ட பாதுகாப்பு. குர்ஆனுக்கு நாலு பாதுகாப்புகளை அல்லாஹ் கொடுத்தானா. ஒன்று, குர்ஆனுடைய எழுத்துக்களை பாதுகாக்க அல்லாஹு தஆலா ஹாஃபிது மார்களை ஏற்படுத்தினான். இப்போ ஒரு அரசாங்கம் உலகத்துல முன் வந்து முழு குர்ஆனுடைய பிரதிகளையும் சுட்டு அழித்து அதனை நொறுக்கி கடலிலே கரைத்து விட்டு புதிய ஒரு குர்ஆனை கொண்டு வந்து அதிலே சில எழுத்துக்களை மாற்றி அச்சிட்டால் உலகத்தில் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான ஹாஃபிதுகள் வாதிடுவார்கள், இந்த இடத்திலே சாது வர வேண்டும், லாது போடப்பட்டிருக்கிறது, இந்த இடத்திலே ஜா வர வேண்டும், வேறு எழுத்து போடப்பட்டிருக்கிறது என்று வாதிடக்கூடிய அளவுக்கு குர்ஆனுடைய எழுத்துக்களை பாதுகாக்க அல்லாஹ் ஹாஃபிதுமார்களுடைய அணியை வைத்திருக்கிறார். முழு உலகத்திலேயும் லட்சம் ஹாஃபிதுகள் இருக்கிறது, பெண்களே இருக்கிறார்கள். முழு குர்ஆனையும் மனப்பாடத்தில் எழுதுவார்கள். அல்லாஹ் இதுவரைக்கும் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். குர்ஆனுடைய மொழித்தலை பாதுகாக்க ஆங்கிலத்தில் யாராவது தவறா பேசினா சிரிப்பா, இப்படியா பேசுற, ஆங்கிலம் எங்க படிச்சீங்க, எந்த ஸ்கூல்? யாரும் கோவிக்கவானம். குர்ஆன பிழையா ஓதினா எல்லாரும் மௌனம். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை பிழையா பேசிட்டா விமர்சிப்பார்கள், படிக்காதவர். குர்ஆனை உடைய எழுத்துக்கள் ஒரு எழுத்து தவறினால் பிழையான அர்த்தத்தை கொடுக்கும். காரிமார்களுடைய ஒரு படையை அல்லாஹ் நிறுத்திருக்கிறார். சாது எப்படி மொழியணும், ஜா எப்படி மொழியணும், ஷீனை எப்படி மொழியணும், மொழித்தலை பாதுகாக்க குர்ராக்களுடைய ஒரு படையை அல்லாஹ் நிறுத்திருக்கிறார். அவர்கள் சரியாக மொழிவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் ஓதினார்கள். ஏழு முறையில குர்ஆன் ஓதப்பட்டிருக்கிறது. உன்சிலல் குர்ஆன் அலா சபஅத்தி அஹ்ருஃப், அதற்கு ஒரு அணி அல்லாஹ் வச்சிருக்கிறார். பிழையாக யாரும் குர்ஆனை விளங்கிவிடக் கூடாது என்பதற்காக அல் உலமா வல் ஃபுகஹா, உலமாக்களை அல்லாஹ் நிறுத்தியிருக்கிறான். பொய் விளக்கம் சொல்ல போனால் மாட்டிக் கொள்வார். பொய் விளக்கம் குர்ஆனுக்கு சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பல நூறு சொல்லலாம், பல நூறு. உதாரணத்துக்கு ஒன்றை சொல்றேன்.
வழிகெட்டு போன ஒரு கூட்டம், அவர்களுடைய பேரை நான் சொல்ல விருப்பப்படல, அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல. அவர்களுடைய ஒரு கொள்கை உங்களுக்கு தெரியும், அவர்கள் யார் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, சஹாபாக்களை மறுக்கக்கூடியவர்கள், அதற்கு ஆயிஷாவை மறுக்கக்கூடியவர்கள், பிழையான கொள்கையில் உள்ளவர்கள், ஈரானை சார்ந்தவர்கள். அவர்களுடைய ஒரு கொள்கை, இந்த உலகத்தில் நபி அவர்கள் ஆயிரம் வருஷம் வாழ வந்தவர்கள். காற்று ஆதாரம் எங்க? குர்ஆன் என்று தெரியாதவன் ஆண்டுவான்.